மறுபடியும் அவர் தான் கால் பண்றாரு.
எடுக்காத, ஒழுங்கா சைலண்ட்ல போடு.
ஐயோ, அது நல்லா இருக்காதுங்க. வேணும்னே நம்ம அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கும். கால் பண்ணிட்டே இருக்காரு, நான் எடுத்து பேசுறேன் அவர்கிட்ட.
அமிர்தா, என்கிட்ட பேசணும்னு சொன்னார்னா தயவு செஞ்சு என்கிட்ட கொடுத்துட்றாத. ஏய், அப்புறம் நம்ம எங்க இருக்கோம்னு கேட்டா அதையும் சொல்லிடாத, சரியா?
ம். ஹலோ.
ஹலோ அமிர்தா. அமிர்தா, நான் நான் அப்பா பேசுகிறேம்மா. சாரிம்மா, நான் பையனுக்கு தான் ஃபோன் பண்ணேன், ஆனால் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு மெசேஜ் வந்துச்சு. ஸோ சாரிம்மா.
அவர் ஃபோன் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு.
ஓ அப்படியாம்மா. ஆ சரி அமிர்தா, இப்போதாம்மா இனியா கிட்ட பேசினேன். அவ விஷயத்தை பூரா என்கிட்ட சொன்னா. என்னம்மா இது, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஏன் எழில் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல? ஆ ஆ சரி சரி அமிர்தா, எழில் எங்கம்மா இருக்கா? பக்கத்துல இருந்தா அவங்ககிட்ட ஃபோனை கூட.
பேசு.
அமிர்தா,
ஆ
அமிர்தா, நான் சொல்றது கேக்குதா? எழில் பக்கத்துல இருந்தா ஃபோனை கொடுமா, நான் அவங்ககிட்ட பேசணும்.
அவரு குளிச்சிட்டு இருக்காரு
சரி, ஏதோ வீட்டை விட்டு போனதா சொன்னாங்க. எங்க இருக்கீங்க? எங்க தங்கிட்டு இருக்கீங்க?
ஹோட்டல்ல.
ஹோட்டலா? எந்த ஹோட்டல்?
ஆ வேணாம், சொல்லாத, வேணாம்.
அமிர்தா ப்ளீஸ்மா, நான் ரொம்ப பதட்டத்துல இருக்கேன். எந்த ஹோட்டல், எந்த ஏரியால தங்கியிருக்கீங்க?
அது கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் சிக்னல் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல தான்.
ஏய்,
கிண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லையா? ஏய் அமிர்தா, நம்ம நம்ம கிளவுட் கிச்சன் பக்கத்துல தாம்மா இருக்கீங்க. ஹோட்டல் பேர் என்னது? இல்ல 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 பரவாயில்ல, எனக்கு அந்த ஹோட்டல் எதுன்னு தெரியும். ஏன்னா அந்த ஏரியால அந்த ஒரு ஹோட்டல் தான் இருக்கு. சரி, எழில்கிட்ட சொல்லு, டேடி வரேன், ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேம்மா. நான் வரேம்மா, பாய்மா. சரியா?
என்ன சொன்னாரு?
அவர் இங்க வராராமா.
ஏய், அதான் ஹோட்டல் பேரே சொல்லலையே.
அவரோட கிளவுட் கிச்சன் இங்கதான் எங்கேயோ இருக்காம். ஏரியா சொன்னதும் அவரே கெஸ் பண்ணிட்டாரு.